நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பாலக்கோடு அரசு மருத்துவமனையில் 6 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கனரக சலவை இயந்திரம் மற்றும் சலவை அறை திறப்பு விழா. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அரசு மருத்துவமனையில் 6 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கனரக சலவை இயந்திரம் மற்றும் சலவை அறை திறப்பு விழா மாவட்ட ஆட்சியர் சாந்தி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் மருத்துவர் சாந்தி முன்னிலை வகித்தார். பாலக்கோடு அரசு மருத்துவமனையில் நாள்தோறும் புற நோயாளிகள் பிரிவில் சுமார் 700 முதல் 800 நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உள் நோயாளிகளாக சுமார் 80 முதல் 90 நோயாளிகள் நாள்தோறும் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். நோயாளிகளுக்கான படுக்கை விரிப்புகள், தலையணை, உறைகள் மற்றும் அறுவை சிகிச்சையின் போது நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் துணிகள், மருத்துவமனை திரைச்சீலைகள் மற்றும் துண்டுகள் போன்றவை இதுநாள் வரை மருத்துவமனை பணியாளர்களை கொண்டு கைகளால் மட்டுமே துவைத்து சலவை செய்து பயன்படுத்தப்பட்டு வந்தது. மாவட்ட ஆட்சியரின் விருப்புரிமை நிதியிலிருந்து 3,50,000 ரூபாயும், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட நிதியிலிருந்து 2,50,000 ரூபாய் என மொத்தம் 6 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கனரக சலவை இயந்திரம் மற்றும் துணியை பிழிந்து உலர வைக்கும் இயந்திரம் வாங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கனரக சலவை இயந்திரம் மற்றும் சலவை அறையினை மருத்துவமனை பயன்பாட்டிற்கு மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் தலைமை மருத்துவர் பாலசுப்ரமணியம், மருத்துவர்கள் செந்தில்குமார், சசிரேகா, சாலினி, செவிலியர்கள், மருத்துவமனை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பாலக்கோடு அரசு மருத்துவமனைக்கு கனரக சலவை இயந்திரம் வழங்கிய மாவட்ட ஆட்சியருக்கு பொதுமக்கள், நோயாளிகள் மற்றும் மருத்துவமனை பணியாளர்கள் நன்றி தெரிவித்தனர். News 21 செய்திகளுக்காக முனியப்பன்.